அன்னைக்கு ஒரு நாள் கேரளா போனேங்க. கேரளா போனோடனே கடலைக்கறி சாப்பிட்டேன், செம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இங்கே வந்து ஒய்ஃப்ட்ட சொன்னேன், சரி இருங்க ஒரு ஹாஃப் அன் ஹவரில் பண்ணி தரேன்னாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு கடலை நல்லா ஊற வச்சு அதுக்கப்புறம் நல்லா வேக வச்சு எடுத்தாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மண்சட்டியில் நான் பட்டை, கிராம்பு, சோம்பு அதெல்லாம் போட்டு நம்ம வதக்க போகிறோம். மண்பானையில் சமைச்சாலே வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதனால் இந்த மாதிரி இருப்பு சட்டி கூட இப்போ மண்பானையில் வந்திருக்கு. ஸோ அதெல்லாம் வந்து யூஸ் பண்ண ஆரம்பிங்க. அதே மாதிரி அந்த குயவர்களுக்கெலாம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்ம வாங்கி யூஸ் பண்ணால். ரெண்டுமே நமக்கும் பெனிஃபிட்டு, அவங்களுக்கும் பெனிஃபிட்டு. இப்போ வந்து நம்ம நறுக்கி வச்சுருக்கிற பெரிய வெங்காயத்தால் வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் வந்து நல்லா என்ன பண்ண போகிறோம்னா வதக்கு வதக்குன்னு வதக்க போகிறோம். கடலக்கறி வந்து கேரளாவில் ரொம்ப ஃபேமஸ். நீங்கள் போய் சாப்பிட்ருந்தா தெரியும். இப்போ அங்கேயே டேஸ்ட் பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. அங்கே காசு கொடுத்து உடனே சாப்பிட்டாச்சு. ஆனால் அதுக்கு பின்னாடி எவ்வளோ ப்ராசஸ் இருக்குது பாருங்கள். இப்போ தேவையான அளவு வந்து உப்பு வந்து எடுத்துக்கிறோம். உப்பு போட்டாச்சு. இப்போ பூண்டு, அதுக்கு வரோம் பார்த்திங்கன்னா ஒரு துண்டு இஞ்சி, இதெல்லாம் சேர்த்துட்டு தக்காளி இதையும் போட்டாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்க போகிறோம். ம் வதக்கியாச்சு. ஆ பின்னாடி எவ்வளோ ப்ராசஸ் இருக்குது பார்த்தீங்களா? இந்த ப்ராசஸ் தான் பண்ணுறவங்களுக்கு நம்ம வந்து என்கரேஜ் பண்ணணும், சரிங்களா? எவ்வளோ கஷ்டப்பட்டு நமக்காண்டி பண்ணி கொடுக்குறாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் தேங்காய் பூ திருவி வச்சுருக்குறோம், அதையும் ஆட் பண்ணியாச்சு. ம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தேவையான மசாலா வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. நல்லா ரெடியாக தான். இதுக்கப்புறம் நம்ம வந்து அதோட மல்லித்தூள் சேர்க்குறோம். அதுக்கப்புறம் மிளகாய்த்தூள் வந்து நமக்கு காரம் எவ்வளோ தேவையோ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கரம் மசாலா நமக்கு தேவையான அளவு சேர்த்துட்டு அதையும் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா வதக்கு வதக்கு வதக்குன்னு வதக்க போகிறோம். ஸோ இப்போ நல்லா வந்து அந்த ட்ரைனஸ் வருது பார்த்தீங்களா? அந்த ட்ரைனஸ் வந்தோன்னு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிக்சியில் எடுத்து ஆற வச்சு அரைக்கணும். சப்போஸ் ஆற வைக்க டைம் இல்லை, ஏன்னா எனக்கு ஆஃப் அன் ஹவர் தான் இருந்துச்சுனால அவங்க வந்து ஒரு புது டெக்னிக் யூஸ் பண்ணாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஐஸ் கட்டி போட்டு அதில் அரைக்கலாம். அரைச்சனாலும் ஒன்றும் ப்ராப்ளம் வராது. இப்போ வந்து இதில் வந்து லைட்டாக பட்டர் ஆட் பண்ணிட்டு ஆஸ் யூஷுவல் எண்ணெய் லைட்டாக ஊற்றிட்டு, முக்கியமான பொருள் நான் எப்போதும் வீடியோவில் சொல்கிற என்ன பொருள் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், ம் கருவேப்பிலை, கருவேப்பிலையில் அவ்வளோ சத்து இருக்குது. வேப்பிலைனாலே சத்து தாங்க, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ கருவேப்பிலை போட்டாச்சு. பட்டர் வித்து கருவேப்பிலை வந்து செம்ம ஸ்மெல் வரும் நம்ம சமைக்கும் போதே. ஸோ வந்து இப்போவுமே வந்து நமக்கு வந்து நாக்கு ஊற ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா இருக்குல்ல, அதை வந்து ஊற்ற போகிறோம். சப்போஸ் உங்களுக்கு தனியாக வேணால் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா கெட்டியாக இருக்கனால கெட்டி வேணும்னு சொல்லிட்டு கெட்டியாக இருக்குது. அது கூட நம்ம வந்து அந்த கொண்டக்கடலை அவிச்சு வச்சுருக்கோம்ல, அதையும் ஆட் பண்ணியாச்சு. இப்போ வந்து கேரளா ஸ்டைலில் கடலைக்கறி ரெடி. சாப்பிட்லாமா? வாங்க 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 வாங்க. ஆ இதை வந்து தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். அங்கே புரோட்டா கூட இதான் வச்சு சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. டேஸ்ட் எப்படி இருக்குது? ம் நீ சாப்பிடுப்பா ஃபஸ்ட்டு. ஆ ஆ சூப்பராக இருக்குங்க உண்மையிலே. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். நெல்லை தமிழாஸ். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.